அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் எதுக்கு போகணும்? பெண் போனால் பாலியல் பலாத்காரம் நடக்கும், ஆண் போனால் அவன் கழுத்தில் இருக்கிறது கையில் இருக்கிறதெல்லாம் பறிச்சுட்டு அனுப்புவான், துரத்துவானுங்க, அல்லது குத்தியோ வெட்டியோ பிடுங்கிட்டு போயிடுவாங்க. இப்படியான ஒரு குற்றச்சூழல் ஏற்படக்கூடிய ஒரு இடத்துல, ஒரு சந்தேகத்துக்கிடமான ஒரு இடத்துல நம்ம ஏன் சந்தேகத்துக்கிடமாக போய் மாட்டிக்கணும்? நம்ம வந்து போலீஸ் பாதுகாப்பு தரும், அரசு பாதுகாப்பு தரும், எல்லா இடத்துலையும் கண்காணிப்பு பலப்படுத்தும். ஏதாவது ஒரு பிரச்சனைனா இந்த மாதிரி வழக்கு போடும், தண்டனை கொடுக்க முடியும், ஏன் தூக்கில் கூட போட முடியும். ஆனால் நம்மளை பாதுகாத்துக்கக்கூடிய பொறுப்பு நமக்கே தான் இருக்குது அப்படிங்கிற ஒரு உணர்வு ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் இந்த காலகட்டத்தில் வேணும் அப்படிங்கிறதா நம்மளோட வாதமாக இருக்குது. அதாவது இந்த இடத்துல வந்து பெண் ஏன் 11 மணிக்கு 12 மணிக்கு தனியாக போனால் அங்கே போய் ஆண் நண்பரோட பேசிகிட்டு இருந்தாங்கிறதெல்லாம் நம்ம கேள்வி. நம்ம இருக்கக்கூடிய குடியிருப்பு பகுதியிலேயே ஒரு 4 வீடு இருக்கிற இடத்துல ஒரு வீட்டு மனைகள் வந்து பிரித்து போட்டு பொட்டல் வெளியே இருக்கிற ஏரியாவில் 4 பேர் 5 பேர் சேர்ந்துட்டு வந்து காரில் வச்சு தண்ணி அடிச்சிட்டு இருக்கிறாங்க, இல்லை கஞ்சாவை போட்டுருக்குறாங்க அங்கே வந்து, அல்லது வேறு ஏதாவது போதை மாத்திரைகளை போதை ஊசிகளை போட்டுட்ருக்குறானுங்க, அங்கே உளறிட்டு இருக்கிறானுங்க, ரகலை பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்கள நம்ம தட்டி கேட்டு அனுப்புறதுக்கான தைரியம் எத்தனை பேர்த்துக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தா 100க்கு ஒரு 2 பேர்த்துக்கு இருக்கிறது. அதுக்கு வந்து அந்த பகுதியில் குடியிருப்பு காலனிவாசிகள் வந்து அவங்களே சேர்ந்து ஒட்டு மொத்தமாக போய் நீ யாரா, எங்கடா வந்தீங்க, இங்கே எதுக்கடா இருக்கிறீங்க, ஓடுங்கடா, துரத்தி விடுறதுக்கான வாய்ப்பு இந்த குடியிருப்பு பகுதியிலேயாவது இருக்குது. இந்த மாதிரி அனாமத்தான விமான நிலைய விரிவாக்க, விமான நிலையம் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெரிய பொட்டல் ஏரியாவில் நம்ம எப்படி போக முடியும்? அந்த இடத்துல வந்து போலீஸ் இப்படிப்பட்ட ஒரு சிக்கலான இடத்துல போலீஸ் வந்து ரெகுலராக ரோந்து போகலாம்லன்னா எவ்வளோ தூரம் ஒரு மண் ரோட்டில் நீங்கள் போவீங்க? அது பூரா பார்த்தா வங்கானரி காடாக இருக்கும். அந்த வங்கானரி காட்டுக்குள்ளே போய் இவங்கெல்லாம் போய் நைட்டில் வேணால் தண்ணி அடிச்சிட்டு இருந்தாங்கன்னா 2 போடு போட முடியும். இது போடலை அல்லது போட்டாங்க அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியுமானா கண்டிப்பாக அந்த பகுதியில் போதை வஸ்தும் போதை ஊசிகளும் போதை மாத்திரைகளும் சாராயம் இதெல்லாம் புழங்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவில் கண்டிப்பாக போலீஸ் போயிருக்கும். போலீஸ் ஒவ்வொரு தடவையும் அங்கே இருக்கக்கூடிய 4 குடிமகன்களை அடித்து துரத்துற வேலையாக இருந்திருக்கு. சந்தேகத்துக்கிடமான ஆளுகளை பிடிச்சிட்டு வந்து சில கேஸுகளையும் போட்டிருக்கலாம். அதையெல்லாம் இப்போ அவங்க சொல்ல முடியாது. ஆனால் இந்த சம்பவம் நடந்த பின்னாடி தான் இந்த பகுதியில் போலீஸ் போகலையா, அது போகலையா, இது போகலையான்னு எல்லாம் கேட்குறாங்க. ஆக இந்த இடத்த பொறுத்தளவு இந்த பிரச்சனையே உருவாகியிருக்கிற இடம் மிகப்பெரிய சர்ச்சைக்குள்ளான இடம். இந்த சர்ச்சைக்குண்டான ஒரு பொட்டல்வெளி காடு மாதிரியான விஷயங்கள் கோயம்புத்தூரில் மட்டுமில்லை, தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இன்றைக்கி நிறைய இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அங்கெல்லாம் கொண்டுட்டு போய் போலீஸை போட முடியுமா? எல்லா இடத்துலையும் ரோந்து போயிட்டு இருக்க முடியும். ஒரு தடவை போகலாம், 2 தடவை போகலாம், 1 மணிக்கு போகலாம், 3 மணிக்கு போகலாம், அல்லது 1 மணிக்கு போயிட்டு 4 மணிக்கு போகலாம், ஒரு 2 மணி நேரம் இடைவெளியில் போகலாம். இந்த 2 மணி நேரத்துக்குள்ளே என்ன நடக்குதுன்னு தெரியுமா? சரி, அப்படியே அங்கே வந்து ஒரு ஆண் நண்பரோட ஒரு பெண் பேசிகிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்குங்க. வச்சுக்கிட்டு